maram போல் ஏன் ஏன் maram போல் ஏன் நிற்கிறாய்? மனிதன் கேட்கிறான். இதோ வருகிறேன் என்று கூறிய காதலிக்காகவோ நண்பனுக்காகவோ முன்பின் அறிமுகமற்ற யாரோ ஒருவருக்கா ஒருவருக்காகவோ maram அசையாமல் அங்கேயே நிற்கிறது. நம்ப வைத்து கழுத்தறுக்கும் வார்த்தைகளை நம்பி நம்பிக்கை நட்சத்திரமாய் maram அசையாமல் அங்கேயே நிற்கிறது. எல்லா பறவைகளும் என்னிடம் ஒன்றுபடுவதால் நான் ஒரு ஒன்றிய maram. ஒன்றிய maram என்றாலும் எந்த பறவைக்கும் நிதி மறுக்காத பழம் மறுக்காத சமநீதியாளன் நான். ஒரு கண்ணில் வெண்ணையும் மறுகண்ணில் சுண்ணாம்பையும் வைத்து பாரபட்சம் காட்டும் பகல் வேடாதரை அல்ல நான். அடிமரம் சிதைந்தாலும் விழுதுகளால் உயிர்த்தெழும் இயேசு நாதர் நான். வயதான காலத்தில் தாங்கி பிடிக்கும் விழுதுகளால் எனக்கு முதியோர் இல்லமே தேவையில்லை. வீட்டிற்கு அடங்காத பிள்ளை நான். ஆலமரத்தை வீட்டில் வளர்க்க முடியாது. வீதியில் சுற்றாத வாலிபன் நான். நீங்க தெருவில் அதிகமாக பார்க்க முடியாது. ஊருக்கு வெளியே உலகிற்கு மருந்தாய் தவமிருக்கும் நானும் ஒரு புத்தர் தான். எந்த புத்தரும் என்னிடம் ஞானம் பெற வராததால் நானே புத்தரானேன். நான் பேசும் முதல் மொழி பறவைகளின் மொழி. என் நிழலில் இளைப்பாறும் உழைப்பாளின் மொழி எனது இரண்டாம் மொழி. இருமொழி கொள்கையே எனது தேர்வு. மும்மொழி கொள்கை பருப்பு எல்லாம் என்னிடம் வேகாது. மும்மொழி கொள்கை பருப்பு எல்லாம் என்னிடம் வேகாது. காரணம், பேய்களுடன் நான் பேசுவதே இல்லை. எங்கு தொட்டாலும் பால் தரும் தாய்க்கும் தாய் நான். ஆலமரத்தை எங்க ஒடிச்சாலும் பால் தரும், அது மருந்து. வெயிலுக்கும் மழைக்கும் பூமிக்கு குடை பிடிக்கும் வளர்த்து விட்ட தாய்க்கும் தாய் நான். உழைத்து களைத்த எல்லோரையும் என் நிழலில் உறங்க வைக்கும் தந்தைக்கும் தந்தை நான். அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் கூட்டணி கற்றுக் கொடுத்த அரசியல் ஆசான் நான். தனியாய்த்தான் நின்றிருந்தேன் தேர்தல் களத்தில். மெஜாரிட்டி கிடைக்காத காரணத்தால் விழுதுகளின் கூட்டணியில் பூமியை அரசாளுகிறேன். தந்தை பெரியாரும் தந்தை பெரியாரின் கைத்தடியே நான் தந்த கைத்தடியே. சமூகத்திற்கு மருந்தாய் நானும் சமூக அநீதிக்கு மருந்தாய் அவர் பெரியாரும் இருக்கிறோம். பெரியார் மறைந்தாலும் அவரின் கைத்தடி நான் காலமெல்லாம் காவல் காப்பேன். யார் காலிலும் விழாமல் தமிழரின் மானம் காப்பேன். ஏழைகளின் பக்கம் நான் கைத்தடியாய் காவல் நிற்பதால் நாளுக்கு ஒரு பை பேசும் சீமான்களுக்கு, செல்வ சீமான்களுக்கு என்னை பிடிப்பதில்லை.
ஆளும் மேலும் பல்லுக்கு உறுதி, உங்கள் பல்லுக்கு நான் உறுதி. ஆமைக்கறி தின்னும் புலிக்காட்டில் ஆமைக்கறி தின்னும் உங்கள் சொல்லுக்கு யார் உறுதி? மரமின்றி மனிதன் ஏது? கட்டிலும் maram, தொட்டிலும் maram, இந்த மேடையும் maram, இறுதியில் பாடையும் maram, எரியும் பணமும் maram, எரியாத பிணமும் maram, துள்ளும் வயதில் நடை வண்டியும் maram, தள்ளாத வயதில் கை தடியும் maram, ஆணவத்தில் ஆடும் பல்லாக்கும் maram, ஏற்றிவிட்ட ஏணியும் maram, இறங்கி வரும் மழையும் maram, சுவாசிக்கும் காற்றும் maram. மனிதன் நடக்கும் மரமாகி போனான், maram அசையாதிருக்கும் மனிதனாகியது. நின்று போன மழையை நீங்கள் நினைத்த பொழுதெல்லாம் பொழிய வைக்கும் maram நான். மழை நின்ற பிறகு கிளையை ஆட்டி பாருங்கள், மேகங்கள் இல்லா மழையை எனது தேகங்களில் பொழிய வைக்கும் maram நான். பறந்த குஞ்சுகளுக்கு பாதை காட்டிவிட்டு மீண்டும் காத்திருக்கும் maram. மீண்டும் கூட்டருகில் பழைய கூட்டருகில் புதிய கூடு, maram மட்டும் பழசு. சாதி மத பேதங்கள் எங்களிடையே இல்லை. கலப்பு திருமணத்திற்கு நானே முன்மாதிரி. பனைமரத்தை கட்டித்தழுவும் ஆலமரம் பார்த்ததில்லையா? மனிதர்கள் பரிதவிக்க விட்டு சென்ற பாலிழந்த வீடுகளை அரவணைத்துக் கொள்ள ஆலமரம் நான் இருக்கிறேன். கணக்கு பாடம் புரியாத மாணவர்களை மரமண்டை என்று யாரும் அழைக்க வேண்டாம். மரத்தின் குறுக்கு வெட்டு தோற்றம் பாருங்கள், அதன் ஆயுள் கணக்கு தெரியும். ஒற்றை காலில் மற்ற marangal எல்லாம் ஊமையாய் தவித்த பொழுது, ஒற்றை காலில் மற்ற marangal எல்லாம் ஊமையாய் தவித்த பொழுது ஆயிரம் கால் கொண்டு நடக்கும் அதிசயம் நான். என்னை அடக்கி ஆளும் ஆளுநர் யாரும் இல்லை. என்னை அடக்கி ஆளும் ஆளுநர் யாருமே இல்லை. என்னை கட்டி பாருங்கள், என்னை கட்டிப்பிடித்து பாருங்கள், உங்கள் கைகளுக்குள் நான் அடங்கவே மாட்டேன். எந்த ஆளுநரும் என்னிடம் அடங்கித்தான் போக வேண்டும். நன்றி, வணக்கம்.
வித்தாகி விருட்சமானவளே, இமயம் முதல் இமயம் வரை உலாவரும் இணையற்ற செந்தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம். உன்னை உச்சரிக்கும் போதெல்லாம் என் உயிரே இனிக்கும். வீரமிகு கொல்லங்குடி தந்த புலவரே, ஈரமிகு கவி படைக்கும் பாவலரே, தொல்லியல் எச்சம் தேடும் ஆர்வலரே, நல்ல தமிழ் பேசும் நாவலரே, கவியரங்க தலைவரே, உனக்கு என் kavithai தமிழ் வணக்கம். ஆன்றோரே, சான்றோரே, அவையோரே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் மறுவணக்கம். sivagangai புத்தக thiruvizha, ஊர் மெச்சும் இலக்கிய பெருவிழா. சிவராத்திரியை சிவராத்திரியை புத்தக ராத்திரியாய் மாற்றிக் கொண்டிருக்கும் புத்தக பக்தர்களே, சிவராத்திரியை புத்தக ராத்திரியாய் மாற்றிக் கொண்டிருக்கும் புத்தக பக்தர்களே, ஆங்காங்கே நின்றும் நடந்தும் இருந்தும் பேசியும் சிரித்தும் இலக்கியம் ரசிப்போரே, ஆங்காங்கே நின்றும் நடந்தும் இருந்தும் பேசியும் சிரித்தும் இலக்கியம் ரசிப்போரே, ஐந்து நிமிடம் உங்கள் காதுகளை தாருங்கள், நான் kavithai தருகிறேன்.
இரண்டு நிமிடம்.
என் கவிதைக்கு பரிசாய் உங்கள் கரவொலி தாருங்கள். அந்த கரவொலி அரங்கை நிறைக்கட்டும். புத்தக அரங்கில் இருப்போர் இங்கே வந்து அமரட்டும். maram போற்றுதும் தென்னை maram. ஆழி சூழ் உலகில் நீர் சூழ் வாழும் கற்பக திருவே, ஊழிக்கால உறவே, வாழ்வின் திருவே, உயர்ந்த உருவே, உன் உருவம் மட்டும் உயரம் அல்ல, உன் உருவம் மட்டும் உயரம் அல்ல, அள்ளி தருவதிலும் நீ வள்ளல். உன்னத உயிர் வளர்க்கும் தாய்ப்பால், உடலுக்கு வலு சேர்க்கும் தேங்காய்பால். தெற்கு விரும்பும் தென்னவா, தெற்கு விரும்பும் தென்னவா, தென்றல் மோதும் தென்னையே, நீ எங்கள் இரண்டாம் அன்னையே. தென்றல் மோதும் தென்னையே, நீ எங்கள் இரண்டாம் அன்னையே. வான் உறங்கும் தாய்மடி, மீன் பிறழும் வேரடி, தேவ சொர்க்கம் உன் காலடி. வான் உறங்கும் தாய்மடி, மீன் பிறழும் வேரடி, தேவ சொர்க்கம் உன் காலடி. விசா எடுத்து வரும் மழை துளிகள், விசா எடுத்து வரும் மழை துளிகள், பசும் தென்னங்கீற்றில் சறுக்கி மகிழும் விளையாடி. குழிவட்ட கொட்டாங்குச்சியில், குழிவட்ட கொட்டாங்குச்சியில் மண் இட்லி வார்த்ததுவும், தென்னை மட்டையில் அமர்ந்து வண்டி இழுத்ததுவும் அது ஒரு கனா காலம். குழிவட்ட கொட்டாங்குச்சியில் மண் இட்லி வார்த்ததுவும், தென்னை மட்டையில் அமர்ந்து வண்டி இழுத்ததுவும் அது ஒரு கனா காலம். குளியலறையில் மறைந்து ஆ குத்து கொள்ளு என அலைபேசியின் தொடுதிரையில் தொலைந்து போவது இது நம் போதாத காலம். உடல் சூடு தணிய இளநீரும் பதநீரும் இருக்கு, கேடு தரும் பெப்சியும் கோக்கும் நமக்கெதற்கு? உடல் சூடு தணிய இளநீரும் பதநீரும் இருக்கு, கேடு தரும் பெப்சியும் கோக்கும் நமக்கெதற்கு? சோர்வு நீங்க, சோர்வு நீங்க தென்னங்களை கொஞ்சம் பருகு, ஊறு விளைவிக்கும் ரம்மையும் பீரையும் புறந்தள்ளு. வேர் முதல் பூவரை அத்தனையும் அருமருந்து, வேர் முதல் பூவரை அத்தனையும் அருமருந்து, பட்டினி கிடைக்கும் ஏழைக்கோ சிதறுகாயே பெரும் விருந்து. வேர் முதல் பூவரை அத்தனையும் அருமருந்து, பட்டினி கிடக்கும் ஏழைக்கோ சிதறுகாயே பெரும் விருந்து. விழா காலங்களில் அசைந்தாடும் தென்னங்கீற்றின் தோரணம், வண்ண காகிதங்களால் இதற்கு வந்ததே மரணம். குளுமை தரும் தென்னங்கீற்று பந்தல், பழமையை விரட்டி அடித்ததே சாமியா சாயம் போன சாமியானா பந்தல். விளை பொருட்களை சந்தைப்படுத்தினால் ஏழை உழவனுக்கு லாபம், விளை பொருட்களை சந்தைப்படுத்தினால் ஏழை உழவனுக்கு லாபம். அதை தட்டி பறிக்கும் கார்ப்பரேட் நிறுவனம் அது வெறும் கூவம். மக்கள் நிலையோ அந்தோ பரிதாபம், என்று தீருமோ இந்த சாபம்.
அந்த பரிதாபம் தாமா.
வீட்டுக்கு ஒரு தென்னை நட்டு வைப்போம், வரும் தலைமுறைக்கு அதை விட்டு வைப்போம், வெட்ட வருவோரை தலையில் குட்டு வைப்போம், நல்ல கருத்துக்களை நெஞ்சில் இட்டு வைப்போம். ஐந்து நிமிட அவகாசம் என்பதால் அவசரமாய் முடிக்கின்றேன். மீண்டும் சந்திப்போம், பாகம் இரண்டை சிந்திப்போம். அதுவரை என் கவிதையை பத்திரமாய் வைத்திருங்கள். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய sivagangai புத்தக திருவிழா. நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
kavithai தலைப்பு வேப்ப maram போற்றுதும். கவிஞர் உஷா அவர்களே வருக.
திருவிழாக்களுக்கு கைப்பையோடு வருபவர்கள் மத்தியில் கட்டை பையோடு வருபவள் நான் என்பது அனைவரும் அறிந்ததே. இன்றோ கவிதை பையோடு வந்திருக்கிறேன். காலத்தின் அருமை கருதி கவித்தலைப்பிற்கு செல்கிறேன். கவித்தலைப்பு வேப்பமரம். கவித்தலைப்பு வேப்பமரம். கூடிழந்த பறவையின் எச்சத்தில் பிரசவித்த பிறவி பெருங்கதை நீ, பூமியின் பெரும் தவம் நீ, பிரபஞ்சத்தின் புனிதம் நீ, எளிமையின் உன்னதம் நீ, எளியவர்களின் மருந்தகம் நீ, பாரம்பரியத்தின் பரிசுத்தம் நீ, பாரமோடு பயணிப்பவர்களின் பாதுகாவலன் நீ, தமிழ் கிராமங்களின் காவல் தெய்வம் நீ, நோய்பல தீர்த்து எமை காக்கும் தெய்வம் நீ, சர்க்கரை நோய்க்கும் அக்கறையாய் தருகிறார்கள் உம்மை, சாகா வரம் தரும் மூவா மருந்து நீ. கருவாகி உருவாகி அன்னையின் வயிற்றில் நான் உருப்பெற்ற நாள் முதல் உணவாய் நான் உண்ட உயிர் துளி நீ. ஆற்றங்கரை ஓரத்துல அன்றொரு நேரத்துல தோழர் தோழியருடன் தோள் பிடித்து தொங்கி விளையாடிய என் முதல் ஊஞ்சல் நீ. தாய்மாமா வீட்டு தங்கத்தோடு தந்த தழும்புகளின் தடம் நீக்கிய என் முதல் மருத்துவன் நீ. thiruvizha நேரத்துல அத்தைகளோடு அப்பத்தாக்களோடு அன்றாட உணவருந்த இடம் தந்த என் முதல் உணவகம் நீ. என்னவன் என்னை பார்க்க நானோ நிலம் பார்க்க என் முதல் வெட்கம், என் முதல் கனவுகள் கண்ட என் கனவகம் நீ. வெயில் கொடுங்கொடுமைக்கு நான் கண்ட வரம் நீ நிழலகம், அன்றுதான் கண்டே உன் நிஜ அன்பகம். கடும் கோடையின் சுடும் நெருப்பின் நான் கனிந்த குளிர்வகம் நீ. அசுத்த காற்றை சுத்திகரிக்கும் வடிப்பான் நீ, நோய் கிருமிகளின் அழிப்பான் நீ, மனிதர்களின் காயங்களை காணாமல் செய்யும் கவசம் நீ, பூமி தாயின் பசுமை வண்ண பெருமை நீ, பூக்களால் மகரந்தை சேர்க்கை நிகழ்த்தும் புது கவிதையின் காதல் வேளம் நீ. வீடில்லா பறவைகளின் சிறகுகள் இளைப்பாற கூடு தந்த கட்டிட காப்பாளன் நீ. உன்னில் மருந்துகள் பூத்திடும் இலைகள், வேர்கள், பூக்கள், தண்டுகள் அன்றே உடல் தானம் மன்னியுங்கள் மரதானம் செய்த மகத்துவம் நீ. அன்றே மரதானம் செய்த மகத்துவம் நீ. ஆடி மாதம் அனைவர் கையிலும் அழகாய் வலம் வந்த நீ இன்றோ அமேசானிலும் பிளிப்கார்ட்டிலும் அசாத்தியமாய் வலம் வருகிறாய். இன்று விதைத்து விட்டேன் கவி மூலம் நின் பெருமை, நாளை விதைக்கப் போகிறார்கள் உன் தருமை. கசப்பிலும் இனிக்கும் கசப்பு அமிர்தம் நீ, தொடரட்டும் உன் மனிதம். மரணிக்கும் மரண மரங்களின் வரிசையில் உயிர் காக்கும் உயிர்ப்பிக்கும் ஏழைகளின் மருத்துவனே நின் வாழ்க, உன் பெருமை வாழ்க என்று கூறி கவி தந்த கவியை கேட்டு ரசித்த அத்துணை நல்லங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கல்லூரி மாணவர் வளரும் கவிஞர் நா. நவீன் புளிய மரம் போற்றுதும்.
இந்த அடியவனின் வணக்கங்கள். தலைப்பு புளிய மரம். அம்மா பழம் தின்னும் அழகை கண்டு அப்பாவை காதல் கொள்ள செய்த மரம். களத்து மேட்டில் என் பெற்றோர் சந்திக்க கண் திறந்து காவலாய் நின்ற மரம். கிராமத்து காதலர்களின் தாஜ்மஹாலாக வாழும் மரம். காதல் திருமணம் நடக்க அன்று கல்யாண மண்டபமாய் நின்ற மரம். வயிற்றில் நானும் அழகாய் இருக்கையிலே வாய் ருசிக்க தாய்க்கு சிதர்காய் தந்த மரம். பிறந்த எனக்கு தொட்டில் கட்ட பிரிந்து செல்லும் கவையை தந்த மரம். கொப்பு ஆடும் நல் இசையோடும் கொஞ்சி தவழும் நல் தென்றலோடும் தாளாட்டி பாடி தூங்க வைத்த எனக்கு தாயாக அன்று நின்ற மரம். தண்டு பிடித்து எழுந்து நிற்க எனக்கு ஊன்றுகோலாய் இருந்த மரம். வாத்தியாரிடம் கொடுத்து புகழ் வாங்க வாட்ட குச்சி தந்த வல்ல வள்ளல் மரம். கொடுத்த குச்சியாலே நாங்கள் அடிவாங்க கொஞ்சி சிரித்த குசும்பு மரம். ஒத்த அடியில் வீங்கிய காயத்திற்கு ஒத்தரத்திற்கு இலை தந்த மரம். படிப்பதற்கு பள்ளி கூடமாக இருந்த மரம். கரும்பலகை மாட்டிவிட சுவராக நின்ற மரம். இன்றும் நான் நூல் படிக்க இனிய நிம்மதியை தந்த மரம். மறைந்தவர்களின் மனத்தில் நிறைந்த மரத்தாலே ஊரெல்லாம் சொல்லுகின்ற பேய் மரம். நான் படிக்க நூலகமாய் நின்றதாலே நாளும் எனக்கு அதுதான் போதி மரம். அதுதான் எங்கள் ஊர் புளிய மரம். புளிய மரம் பற்றி கவி பாடிய நான் இனி புளிய மரமாகவே பாடுகிறேன். பேய்களுக்கு பேர் போன மரம், பேய்களாலே பேரே போன மரம். இருக்கும் இடம் ஊருக்கு ஒதுக்குப்புறம், இல்லாத இடம் உலகத்தில் எந்த புறம். என் என் விதைகள் விந்தைகள் செய்வதற்கா? என் விதைகள் விந்தைகள் செய்வதற்கா? இல்லை ஒத்தையா இரட்டையா விளையாண்டு உங்களின் வித்தையை காட்டுவதற்கா? மண்ணரிப்பை தடுக்கும் எனது வேரின் சக்தி தெரியுமா உங்களுக்கு? இதய நோயின் அபாயத்தை குறைக்கும் உபயம் நான். ரத்தத்தின் சர்க்கரை அளவை நிர்வகிக்கும் அளவுகோல் நான். மறக்காதீர்கள். ஆனாலும் சமூகத்தால் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கப்பட்டவன் சமையலுக்கு மட்டும் சரியெனப்பட்டேனா? ஊருக்கு அப்பால் ஒதுக்கி வைத்த என்னை புளியம்பழம் முழுக்குவதற்கு மட்டும் ஊர் கூடி வருவீர்களா? சொல்லும் மாந்தர்களே சொல்லும். முனி அடிச்சிருமுன்னு ஆணி அடிச்சு வச்சிங்களே, முனி அடிச்சிருமுன்னு ஆணி அடிச்சு வச்சிங்களே, நல்ல வேளை சனி பிடிச்சிருமுன்னு சாணி எடுத்து அடிக்கலையே. எனக்காவது ஆணி முருங்கைக்கு செருப்பு, எனக்காவது ஆணி முருங்கைக்கு செருப்பு. ஆனால் வழியின் தூரம் என்னவோ எனக்குத்தான். ஞானப்பழம் என்ன ஞானப்பழம்? எந்த பழமும் எந்த பழமும் என்னிடத்தில் போட்டிக்கு வராதீர்கள். என் புளிய மரத்தில் அரை பழம் சாப்பிட்டு இருக்கிறீர்களா? பழம்தான் அரையாக இருக்கும், பலன் ஏதும் குறையாக இருக்காது. இனிப்புக்கும் புளிப்புக்கும் இடையில் நீ தித்திப்பாய், இன்னொன்று கொடுங்கள் என்று வந்து என்னை சந்திப்பாய். எனக்கு எனக்கு இங்கு ஒரே ஒரு மரத்தை பார்த்தால் மட்டும்தான் பயம் இருக்கிறது. ஆம், வேப்ப மரம். ஞானும் உனக்கு தாய்ப்பிள்ளை தானமா? பேய் மரம் என்று வேப்பிள்ளை எடுத்து விடாதீர்கள். இறுதிக்கு முன்னால் ஒன்றை சொல்லுகிறேன் மனிதர்களே, என் பழத்தை சாப்பிட்டால் வாய் சுளிக்குமே தவிர ஒருபோதும் மனம் சுளிக்காது. இறுதியாக ஒரு வேண்டுகோள், இல்லை இல்லை கட்டளை, ஒழுங்காக என்னையும் நட்டு வைத்து வளருங்கள். இல்லை என்றால் ஒருவரையும் விட்டு வைக்க மாட்டேன். காட்டு பக்கம் வந்தால் ஒரு காட்டு காட்டி விடுவேன். நன்றி, வணக்கம்.
அருமை தம்பி.
தொடர்பவர் கல்லூரி மாணவி கவிஞர் மகாதேவி. மாமரம் போட்டிருக்கும்.
கற்றோர் அவையில் வீற்றிருக்க கவிதைக்காக காத்திருக்க கற்றதை வைத்து நான் வடித்த கவிதையை நானும் இங்கு உரைக்க சிரம் திருப்பாமல் செவிமடுக்கும் சிற்பிகளுக்கு என் சிறப்பான செந்தமிழ் வணக்கம். இறுதி வரை தானே இறுதி உரைதானே என்று எழுந்து விடாதீர்கள். இரண்டு நிமிடத்தில் உரைத்து விடுவேன், மயங்கி விடாதீர்கள்.
தண்ணி தெளிச்சிருவோம்.
குடை நான் பேச வந்த தலைப்பு வந்து மாமரம். குடையாய் நின்று நிழலும் தருவேன், கூடை நிறையா மாம்பழம் தருவேன், கூடுகட்ட இடம் தருவேன், காற்று தந்து உயிர் தருவேன். முருகனையும் மலைக்கு அனுப்பியவன், மூலிகையாய் பல நோயை தீர்ப்பவன், கனிகளின் அரசனும் நானே, கணக்கில்லா உயிருக்கு உறைவிடமும் நானே. பூவை பொடியாக்கி புகையிட்டால் பயந்து ஓடும் கொசுவெல்லாம் முக்கணிகளில் முதலில் இருப்பேன், மரப்பொருள் செய்ய உதவியாயிருப்பேன். இருளை விழுங்கும் சூரியன் போல் பிரகாசமாக ஒளி வீசுவேன். தேவலோக தெல்லமுதை தேமாங்கனியாய் நான் தருவேன். தென்றலை திரட்டி தேகம் முழுதும் சிலிர்க்கச் செய்வேன். பலவித உணவாவேன், பழச்சாறாகவும் உண்பர் என்னை. ஊறாத நாக்குண்டோ என் ஊறுகாய்க்கு, மருகாத மனமுண்டோ மாங்காய் பச்சடிக்கு. பல்முளைத்த பல் முளைத்த குழந்தை முதல் பல்விழுந்த பாட்டி வரை பக்குவமாய் அமைந்து ருசிக்க ஏற்ற பழம் அவ்வைக்கு முருகன் தந்த இந்த ஞானப்பழம். ஆனை முகத்தவனும் ஆறு முகத்தவனும் சண்டையிட்டதும் என்னாலே. ஆயிரம் மரமாக அக்பரால் உருவெடுத்தேன் இந்த மண்மேலே. வீட்டின் நிலையில் தோரணமாய் வணிகனின் தொழிலுக்கு மூலதனமாய் பூஜைக்குரிய கலசத்தில் கூட முதல் மரியாதை புனிதவதியார் வேண்டி பெற்ற அருள்கனியும் நானே. வானத்தை அளவைப்பேன், வாசனை பொருளாய் நான் மணப்பேன். சேலை நெல் சேலையில் நல்ல சித்திரமாவேன், சேற்றில் கூட நான் முளைப்பேன். ஆயுளோ எனக்கு நீண்ட காலம், அது அறுக்கப்பட்டு முடியுதே, இது என்ன கோலம்? தூக்கி எறியப்பட்ட நெகிழி பைகள் தொங்கிக் கிடக்கின்றன நிலமெங்கும். மூச்சு காற்றை தந்தவனுக்கே மூச்சு திணற வைத்ததேனோ, மூச்சு காற்றை தந்தவனுக்கே மூச்சு திணற வைத்ததேனோ. மண்ணரிப்பை நான் தடுப்பது நீங்கள் மண் சுரண்டி விற்பதற்கா? மண்ணரிப்பை நான் தடுப்பது நீங்கள் மண் சுரண்டி விற்பதற்கா? என் கனியோ உங்களுக்கு ஞானப்பழம், என் வாயுவோ உங்களுக்கு உயிர் மூச்சு, என் உடம்போ பல மூலிகை பொருள். என் இலையால் கூட இல்லத்தை அலங்கரிப்பேன். இறந்தாலும் காவல் நிற்கும் கதவாவேன். நான் இறந்தாலும் இருந்தாலும் நன்மையே செய்வேன் உங்களுக்கு. இனம் பாராமல் இயன்றதை தருவேன். இன்பம் மட்டுமே நான் தர, இன்பம் நுகர்ந்து என்னை அளிப்பது ஏனோ எனக்கு விளங்கவில்லை. இலைகளும் மரத்தில் இல்லை, இளைப்பாற நிழலும் இல்லை, தாகம் தீர்க்க தண்ணீர் இல்லை, தாவி குதிக்க திடம் இல்லை. காணும் இடத்தில் கருகி கிடக்க, காணல் நீராய் எங்கும் இருக்க, மரம் விழுங்கிய மனிதர்களை மண் விழுங்கிய கதை என்ன? மாமலை மண்ணை தொட மரத்தின் மகிமையை அறிந்திடுவோம். அன்னை தமிழை ஆதரிப்போம், அகிலத்தை மரத்தால் அலங்கரிப்போம். அன்னை தமிழை ஆதரிப்போம், அகிலத்தை மரங்களால் அலங்கரிப்போம். நன்றி.
சிறப்பு கவிஞரே. அவை முன்னே இருப்பவரே கைதட்டி கைதட்டி உற்சாகம் தந்தீர், கவிமொழி கேட்க செவி தந்தீர். வள்ளுவர் கூறும் மரத்தின் வகை அறிவோமா? பயன் மரம், நச்சு மரம், முள்மரம், மருந்தாகி தப்பா மரம், மரம் மக்கள் மரம் போல்வர். மரங்களை அடுக்கி ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உவமையும் பொருளையும் உவமிக்கிறார். மரம் இல்லாத வாழ்க்கை நிறுத்தி இல்லாத வண்டி, பிரேக், நிறுத்தி இல்லாத வண்டி. மோதுவதும் உடைவதும் வீழ்வதும் உறுதி. மரம் பூமி பந்தின் கரம், உதவிக்கரம். மரம் வளர்ப்போம், பயன்பெறுவோம். வாழிய மரம், வெல்க கவியரங்கம். நன்றி, வணக்கம்.